எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவராக இருக்கிறார். உங்களை இன்றைய நாளிலும் நன்மைகளால் உங்களை நிரப்பி நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, நம் ஆண்டவராகிய தேவன் நமக்கு ஒரு வார்த்தை சொன்னார். நீங்கள் என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். நீங்கள் என்னை தேடுவீர்களானால் என்னை கண்டடைவீர்கள், நீங்கள் என்னை விட்டுவிட்டீர்களானால் நானும் உங்களை விட்டு விடுவேன் என்று ஆண்டவர் இன்னும் ஒரு வார்த்தையை ஏசாயாவிலே சொல்கிறார். நீங்கள் என்னிலே நிலைத்திருங்கள், நானும் உங்களை நிலைத்திருப்பேன் என்பதை யோவான் பதினைந்தாம் அதிகார பக்கமாய் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா இருந்தால், ஒரு திராட்சை செடியில் கொடி நிலைத்திருக்குமா போல நீங்களும் என்னிலே நிலைத்திருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு ஒப்பிட்டு இல்லாட்டி உவமையாக உதாரணப்படுத்தி பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு செடியில கொடி நிலைத்திருந்தால்தான் அந்த கொடி செழித்திருக்கும், இல்லாட்டால் நிலைத்திருக்கும், அது ஜீவிக்கும். அது அறுக்கப்பட்டால் அது காய்ந்து இல்லாவிட்டால் அது பட்டு போய்விடுகும். இதை போலதான் ஆண்டவர் இல்லாமல் எங்களால் எதையும் செய்ய முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலில உயிர் இருக்கும் இருந்தால்தான் நாம் ஜீவனோடு வாழ முடியும். அதுபோல கிறிஸ்து என்கிறதான ஜீவன் எங்களுக்குள்ளே இருந்தால்தான் நாம் இந்த உலகத்திலே ஜீவிக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இயேசுவிலே ஒரு மனிதன் நிலைத்திருந்தால் அவரும் நிலைத்திருப்பார். அப்பொழுது என்ன நடக்கும்? யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே ஆண்டவர் சொன்னார், நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லுகிறார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால். சில வேளைகளிலே நாம் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரோடு வாழலாம், ஆனால் கிறிஸ்துவுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு, கிறிஸ்து இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு நான் கிறிஸ்தவன் என்று கூட வாழலாம். என்னுடைய பேர் கிறிஸ்தவன் பேராயிருக்கலாம். நான் சபைக்கு ஏதோ ஒரு கடமைக்காக, அது ஒரு கட்டாயத்தின் பேரில் நம்ம போய் கொண்டு வரலாம். ஆனால் தேவன் நம்மிலே இருக்கிறாரா, நமக்குள் இருக்கிறாரா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். சில நேரம் என்னிடத்தில் சொல்வார்கள், சபைக்கே வரமாட்டார்கள், நீண்ட காலம் ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் இடையில எந்த உறவாடலும் தொடர்பும் இருக்காது, அவர்கள் ஜெபிப்பதில்லை, வேதத்தை வாசிப்பதில்லை. ஆனால் அவர்களை கண்டு, ஓ, ஆண்டவரை விட்டு விட்டீர்களே, ஆண்டவரை தேடுவதில்லையா என்று சொல்லி கேட்டால் சொல்வார்கள், உங்களுக்கு தெரியுமா, நான் ஆண்டவரோடு தான் இருக்கிறேன் என்று சொல்லி பயங்கரமா வாதித்து என்னோடு தர்க்கம் பண்ணுவார்கள். நான் அவர்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, இயேசு நீங்கள் இயேசுவில் இருக்கிறீர்கள் என்று சொல்லலாம், ஆனால் இயேசு உங்களோடு கூட இருக்கிறாரா? அப்படி நீங்கள் இருந்தால் அவருடைய வார்த்தையின்படி வாழுவீர்கள், அவருடைய வார்த்தையின்படி நடப்பீர்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒன்று யோவானின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, அவரை நிலைத்திருக்கிற என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். இயேசு எப்படி இந்த உலகத்தில் நடந்தார், அவருடைய வாழ்க்கை முறைமை எப்படி இருந்தது, அப்படியே நாம் இருக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் என்று பார்க்கிறோம். ஒன்று யோவானின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, அவர் நிலைத்திருக்கிறவன் அவன் பாவம் செய்வதில்லை, அவருடைய வித்து அவனுக்குள் நிலைத்திருப்பதினாலே அவன் பாவம் செய்வதில்லை. ஆனால் பிசாசினால் உண்டாகிறவன் பாவம் செய்கிறான், ஆனால் தேவனில் நிலைத்திருக்கிறவன் அவன் பாவம் செய்வதில்லை என்று பார்க்கிறோம். ஒன்று யோவானின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்துல பார்க்கிறோம், தேவனை நிலைத்திருக்கிற என்று சொல்லுகிறவன் அவர் கட்டளை கற்பனைகளை கை கொள்ளுகிறவனாயிருக்கிறார். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், ஒருவன் என்னிலும் என் வார்த்தை அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் கேட்டுக்கொள்வது எதுவோ அவனுக்கு அது செய்யப்படும் என்று சொன்னார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு இயேசுவில் நிலைத்திருக்கிறோமா? இயேசுவின் வார்த்தைகளிலே நாம் ஜீவிக்கிறோமா? அப்படி என்றால் தான் நம்முடைய ஜெபத்தில நம்ம எதை கேட்டாலும் ஆண்டவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அதே நேரத்தில் நாம் அவரிலே நிலைத்திருந்தால் அவரும் எங்களில் நிலைத்திருப்பார். நாம் அவரிலே நிலைத்திருந்தால் நம்முடைய கொடி மிகுந்த கனிகளை கொடுக்கும். அவரிலே நிலைத்திராமல் போனால் நாம் அறுப்புண்ட அங்கே கொடியைப் போல உலர்ந்து வாடி காய்ந்து போய்விடும். நம்மை சிந்திப்போம். இயேசுவிலே எப்பொழுதும் நாம் உம்மிலே ஜீவிக்க, உம்முடைய வார்த்தையிலே ஜீவிக்க எனக்கு உதவி செய்யும் என்று கேளுங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம்மா. இல்லை நேசிக்கிறங்கள் அருமை தகப்பனே, எப்பொழுதும் அப்பா உம்மிலும் உம்முடைய வார்த்தையிலே நாங்கள் நிலைத்திருக்க உதவி செய்யும். உம்மில நிலைத்திருப்பதினாலே நீ நடந்தபடி நாங்களும் நடக்க, ஆண்டவரே உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு வாழ, ஆண்டவரே நாங்கள் இந்த உலகத்தில் உமக்கென்று ஆண்டவரே பாவம் செய்யாதவர்களாய் வாழ தேவன் உதவி செய்வீரார். உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய அன்பு கரத்துக்குள்ள ஒப்புக் கொடுக்கிறோம். தொடர்ந்து தேவன் நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தேவனை நிலைத்திருங்கள், அவரும் உங்களை நிலைத்திருப்பார். அப்பொழுது மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். God bless you.